செங்கோட்டையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரில் துவங்கப்பட்ட அறக்கட்டளை சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி பரிசு வழங்கி கொண்டாட்டம். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் தூய்மை பணியாளர்களுக்கு பொன்னாடை போத்தி பரிசு பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாட்டு மக்களின் நலன் கருதி ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்த நிலையில் நிதியமைச்சர் எந்த எந்த பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் எனவும் அறிவித்தார். அதன் அடிப்படையில் அத்தியாவசியமான பொருட்களான மருந்து மாத்திரைகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள், உதிரி பாகங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு வரி குறைக்கப்படும் என அறிவித்ததை தொடர்ந்து அந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வந்தது. இதுகுறித்து தென்காசி மாவட்ட மக்கள் மத்தியில் அரசுக்கு வரவேற்பு கொடுத்ததோடு அதற்கு நன்றியும் தெரிவித்தனர். குறிப்பாக பெற்றோர்களுக்கு வாங்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு விலை குறைப்பால் பயனடைகின்றோம் எனவும் தெரிவித்தனர். மேலும் இருசக்கர வாகனங்களில் உதிரி பாகம் விற்பனை செய்யப்படும் வியாபாரிகள் இந்த வரி குறைப்பால் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்துள்ளோம் எனவும் இதற்கு மத்திய அரசுக்கு நன்றியையும் தெரிவித்துள்ளனர்.
ஷாஜி ஆட்டோ ஸ்பேர்ஸ் தென்காசியில் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஜிஎஸ்டி இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்கனால வியாபாரம் பார்க்குற நமக்கும் சரி, வாங்குற மக்களுக்கும் சரி அதிக அளவில் பாதிப்பு ஏற்பட்டு இருந்தது. இப்போ ஒரே ஏரியா பதினெட்டு பர்சன்டேஜ் ஆக்குனதுனால வியாபாரமும் கரெக்டாக இருக்குது, வாங்குற மக்களும் பயனளிக்கிறாங்க. பதினெட்டு பர்சன்டேஜாக குறைச்ச அரசாங்கத்துக்கு நன்றி.
மத்திய அரசு இப்போ வந்து ஜிஎஸ்டி வரியை குறைச்சதுனால பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா பழைய வரியிலேருந்து இந்த இப்போ வந்து வரியை முழுமையாக குறைச்சிருக்காங்க. இந்த குறைச்சதுனால என்னென்னா மருந்து மாத்திரைகளோட விலைவாசி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுபோல் இப்போ உணவுப் பொருட்கள், பண்ட பலகாரங்கள் அதுக்குண்டான விலைவாசிகளும் முக்கால்வாசி வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கு கட்டுமான பொருட்களுக்கு உண்டான அந்த வரிகளும் குறைஞ்சதுனால கட்டுமான வேலைகளுக்கு வந்து சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய இது இருக்குது. அதனால் மத்திய அரசு இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு வந்து நாங்கள் வரவேற்பு தெரிவிச்சுக்கிட்டோம்.
எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட மாதம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வரை மாத்திரை மருந்து வாங்குறோம். இதுக்கு முன்னே வாங்கினதுலேருந்து இப்போ வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரை இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு. மத்திய அரசினுடைய இந்த ஜிஎஸ்டினுடைய குறைப்பு வந்து மக்களுக்கு பயன்படும் மாதிரி மத்திய அரசுக்கு மிகுந்த நன்றியை தெரிவிச்சு.
தென்காசி மாவட்டத்தில் இளம் சாதனையாளர்களுக்கான பிரதம மந்திரியின் கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பிற்படுத்தப்பட்டோர், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், சீர்மரபினர் பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெற தேசிய கல்வி உதவித்தொகை இணையதளத்தில் விண்ணப்பிக்க முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தில் பெற்றோரது ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் வரையும் இத்திட்டத்தின் கீழ் மாணவர்கள் விண்ணப்பிப்பதற்கு கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கல்வி நிறுவனங்களின் விண்ணப்பத்தினை சரிபார்க்க கால அவகாசம் பதினைஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நீடிக்கப்பட்டுள்ளது எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் முழுவதும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை புதன்கிழமை நீங்கலாக அனைத்து வட்டாரங்களிலும் வைட்டமின் ஏ திரவம் வழங்கும் முகாம் நடைபெற உள்ளது. வைட்டமின் ஏ திரவம் ஆறு மாதம் முதல் அறுபது மாதம் வரையிலான சுமார் எண்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி பத்தொம்போது குழந்தைகளுக்கு வழங்குவதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வைட்டமின் ஏ திரவம் ஆறு மாதம் முதல் பதினோரு மாதம் வரை உள்ள குழந்தைகளுக்கு ஒரு மில்லி மீட்டர் அளவு மற்றும் பனிரெண்டு மாதம் முதல் அறுபது மாதம் வரையிலான குழந்தைகளுக்கு இரண்டு மில்லி மீட்டர் அளவும் மேற்கண்ட முகாம்களில் வழங்கப்பட உள்ளது. வைட்டமின் ஏ குறைபாட்டினால் பார்வை குறைபாடு, வயிற்றுப்போக்கு, தீவிர சுவாச தொற்று மற்றும் பள்ளி முன்பருவ குழந்தைகளுக்கு இடையே மூன்று முதல் ஐந்து வயது குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டு இறப்பதை தவிர்க்கும் பொருட்டு வைட்டமின் ஏ திரவம் வழங்கப்படுகிறது. எனவே பொதுமக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தங்கள் குழந்தைகளுக்கு அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையங்கள், துணை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அழைத்துச் சென்று தவறாமல் வைட்டமின் ஏ திரவம் கிடைப்பதை உறுதி செய்து மேற்கொண்ட நோய்கள் வராமல் தடுப்பதற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் ஆய்க்குடியில் பிரசித்தி பெற்றதும் பழமை வாய்ந்த திருத்தலமான அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கந்த சஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் வேத மந்திரங்கள் முழங்க சுவாமி சன்னதி எதிரே உள்ள கல் தூணில் அன்னக்கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து கல் தூணுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகை மூலிகை பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. இவ்விழாவை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியான கந்த சஷ்டி சூரசம்கார விழா இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் வெள்ளிமயில் வாகனத்தில் எழுந்தருளி சூரசம்கார விழா நடைபெறும். இவ்விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் கட்டளைதாரர்களும் செய்து வருகின்றனர்.